அண்ணா அங்க பாருங்க, வராங்க.
Be never corrupted also. ரொம்ப நேர்மையான மனிதர்.
சங்கர்ட்ட இருக்கிற ஒரு முக்கியமான குவாலிட்டி அது என்னன்னா, இது பலருக்கும் இருக்காது. நான் உண்மையிலே சொல்றேன், அவர் பொய் சொல்ல மாட்டார்.
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
எந்த நேரத்திலையும் நீங்கள் கைது செய்யப்படலாம். இந்த இன்டர்வியூ நடக்கும்போதும் கூட கைது செய்யப்படலாம், முடிச்ச பிறகும் கைது செய்யப்படலாம்.
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
You may be added as accomplice.
ஆமா, வா உன் ஃப்ரெண்டையும் கூட்டு போறோம் அப்படின்னு கூட்டு கூட போலாம், என்னையும் கூட்டு போலாம்.
புண்ணாக்கு கூட இருந்து எல்லா காரியம் செஞ்ச, இந்த ஒரு காரியம் செஞ்சிடறேன்.
இன்னொன்னு, அப்படி அக்கம்ப்ளிஸா அரெஸ்ட் பண்ணா there is some logic. யூடியூப்ல கூட்டு வந்து அறிமுகப்படுத்துறது நீங்க தானே. லாக்டவுன் முடிஞ்ச உடனே கூட்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் தானே மற்ற சேனலுக்குலாம் போனேன், நீங்க தான் அறிமுகப்படுத்துறீங்க. ஸோ நேச்சுரலி
பாத்தியா புண்ணாக்கு எவ்வளவு உஷாரா இருக்கான்னு.
வரதுக்கு I would love to come with you.
Okay, fine. I'll take you around Puzhal prison.
We'll have a tour.
Yes.
அதான் எலி ஏன்டா அம்மனத்தோட ஓடுதுன்னா இப்பதான் புரியுது.
நிறைய பேர் வந்து இந்த தீயணைப்பு துறையெல்லாம் ஒன்றும் பெருசாக காசு இல்லை, போலீஸ் தான் காசு.
ஐயோ சமகாசு தோழர் அது.
அந்த பார் ஔவையார் கூப்பிடுறாங்க, போ தெரிஞ்சிட்டு வா, தெரிஞ்சிட்டு வாடா. இந்த ஔவையார் கூப்பிடுறாங்க.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தீயணைப்பு துறை மாதிரி நீங்க வளம் கொழிக்கும் ஒரு துறையை பார்க்கவே முடியாது. தீயணைப்பு துறை மாதிரி நீங்க வளம் கொழிக்கும் ஒரு துறையை பார்க்கவே முடியாது.
ஏண்டா தப்பு பண்ணது யாருடா, குத்தம் செஞ்சது யாருடா? செய்யறதெல்லாம் நீயும் உங்க ஐயனும் செஞ்சு போட்டு நல்லவங்களை எல்லாம் எதுக்குடா குத்தம் சொல்லிட்டு திரியிற?
நீங்க சாதாரண சின்ன கட்டடம் கட்டினாலும் ஃபயர் கிளியரன்ஸ் வாங்கணுங்க.
அது இல்லாம தீபாவளி பட்டாசு கடை,
ஆயுத பூஜை விட்டுட்டீங்க சார்.
உங்க மூஞ்சிகளுக்கு தீம் மியூசிக் வேற, அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வேறயா? ரெண்டு பேரும் கூட்டுக்கார மாதிரி தானே.
என்ன டிசைன் டிசைனா கதை விட்டுட்டு இருக்கிறீங்க, நானும் பாக்குறேன்.
சார், நீங்க சொன்னது நடந்திருக்கு இல்ல நடக்க போகுதுன்றதுனால நீங்க ஒரு இதா ரொம்ப கூலா பேசுறீங்களா சார்? பட் ஒரு உயிர் போயிருச்சு இல்ல சார்?
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது, இருக்குதா? எத்தனை உயிர் போகுது? ஸ்ரீமதி உயிர் போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவே சாவல, நீங்க எங்க சாவுறீங்க?
என் தங்கத்தை நாங்க இழந்து தவிச்சிட்டு இருக்கிறோம் சார்.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன். ஏப்பா அடிக்கிறா?
அடிக்காம என்ன பண்றது? கொல்லத்தான்.
குடும்ப சூழ்நிலைக்காக, வாழ்க்கை சூழலுக்காக, குழந்தைய வளர்க்கறதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகளுக்காக வேலைக்கு வந்தான்னு சொன்னா இன்னைக்கு அவளை வந்து இவ்வளவு கேவலமா பேசுறானா அவனை எதை கொண்டு அடிக்கிறது? எவ்வளவு கேவலமான முறையில அவன் வந்து பேசியிருக்கான். இதை எப்படி காவல்துறை வந்து கையை உடைக்க கூடாது, அவனை வாயை உடைக்கணும்.
பல்ல உடைக்கணும் ராஸ்கல்.
இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்து இனிமேல் அந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு ஒப்புதல் எழுதி தந்திருக்காருல்ல. அப்போ இதில் வந்து சாட்சி தேவையில்லை, வழக்கு தேவையில்லை, நேரடியாக நீங்கள் வந்து தண்டனையை தரலாம் நீதிபதி அவர்கள்.
ரெண்டு பேரும் உள்ள வைக்கணும். ரெண்டு பேர் மதுரை பக்கம்லாம் வந்தானா தொலைஞ்சா ராஸ்கல்.
இத்தனை நாளா கையால தான் குத்தின, இனி சிக்கின கத்தி குத்துதானா? ஓடு.
மாதா கி
ஆறாது டேய், ஆறாது. உள்ள வேண்டா கத்துறது.
பாரத் மாதா கி.
இப்ப சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, அறிவு கட்ட வேணாம். சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டேன்.
பாரத் மாதா கி. வந்தே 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 வந்தே
மாதரம், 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 மாதரம்.
வெக்கம் கட்ட பயல்களா போங்கடா நீங்களும் உங்களை எனக்கு ஆத்திரங்கள் வருது.
வந்தே வந்தே வந்தே
மாதரம், மாதரம், மாதரம்.
கத்து கத்து, இதான் கத்து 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 கத்து. என்னைய
மாடு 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 மாடு.
என்ன கெடுத்து வச்சிருக்காங்க மக்கள். இப்படியா நாடு கெட்டு கெட்டுச்சு வர இருக்கு.
மோடி சத்தமா கேட்க சொல்லணும். மோடி.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
बेटा बेटा ये बेटा नहीं है, हम आपके साथ है बेटा, प्लीज आप नीचे आइए बेटा, प्लीज बेटा आप नीचे आइए। मैं आपकी बात सुनूंगा। नहीं बेटा ये ठीक नहीं है। हाँ, इससे ऐसा करने से लाभ नहीं होगा।
காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு அவங்க எதையும் செய்யல, ஓட்டை மட்டும் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா அந்த மக்களுக்கு பயனுள்ள திட்டங்கள் எதையுமே தரலன்னு யார் சொல்றா? மோடி சொல்றாரு. எங்க சொல்றாரு? நேர்காணல சொல்றாரு. மேடையில என்ன பேசுறாரு? காங்கிரஸ் ஆட்சி வந்தா ஓபிசியினுடைய பங்கையும் தூக்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துரும், எஸ்சி எஸ்டினுடைய பங்கையும் தூக்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துரும்,
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே. அப்ப முதுகுல முடிக்க முதுகுல மிதிக்கிறேன்.
கிரிக்கெட்ல கூட முஸ்லீம்களுக்கு கொண்டு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மோடி நேர்காணல் என்ன சொல்றாரு? 60 வருஷ காங்கிரஸ் ஆட்சியில முஸ்லீம்களுடைய ஓட்டை மட்டும் வாங்கிக்கிட்டாங்களே தவிர அந்த மக்களுக்கு எதையுமே செய்யலைங்கிறார். அப்ப 60 வருஷமா செய்யாதவங்க அந்த மக்களுக்கு உரிய பங்கை கூட தராத காங்கிரஸ் எப்படி இன்னொருத்தர் பங்கை எடுத்து நீ வந்து முஸ்லீம்கள்ட்ட கொடுக்கும்?
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை, அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சு விடு.
அப்போ மோடி பேசுவது பொய் என்பதை மோடியே ஒத்துக்கிட்டார். இப்போ மேடையில் மோடி பேசுவது இந்துக்களை ஏமாற்றுவதற்கு ஏய்ப்பதற்காக பேசுகிற பேச்சு அப்படிங்கிறத மோடியே நேர்காணல் மூலம் ஒத்துக்கிட்டார்.
கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, நான் ஒரு தேசியவாதி. சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க? டேய், நம்ம பாட்ட முப்பாட்ட வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசுரையே கொடுத்தாங்க. நீங்க என்னடான்னா தெரு தெருவா லோ லோன்னு அலையறீங்க. திருந்துங்கடா டேய்.
எங்களை நேசிக்கின்ற நல்ல பரம தகப்பனே, தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலே தேவனை ஸ்துதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, பரம பிதாவே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, இயேசு கிறிஸ்துவே, உன் நாமத்தினாலே ஜெபிக்கின்றோம், ஜெபிக்கிறோம். உன் காலடியில் மன்றாடி கேட்கின்றோம், கேட்கிறோம். அந்த அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு கிடைத்து விட்டால் அந்த நல்ல செய்தியோடு நட்சத்திர பெருவிழாக்கு வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, ஹல்லேலூயா. ரிப ரிப ரிப்ப சலமன் பாப்பே.
ये चीजें देखता हूं, मन को इतना संतोष होता है।
ஏய், ஏன்டா அழுகுற? ஏய், சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயா, டேய் டேய் அழுகாதடா.
சாமி, தயவு செய்து திருக்குறளையாவது விட்டு விடுங்க. அது அவர் சொல்லுகிற அந்த கொடுமை இருக்கே.
இருந்தொம்பி இல்வாட் வதெல்லாம் விருந்தொம்பி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
வதெல்லாம் விருந்தொம்பி வேடாண்மை செத்தர் போட்டு.
அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான்.
நாங்கள் எல்லாம் தமிழ் எழுத்தாளர்கள். உங்களுக்கு கூட சில பேருக்கு சந்தேகம் வரும், ஐயா எந்நேரமும் தமிழை பத்தி தான் நம்மள பேசுறாரு, போற இடமெல்லாம் திருக்குறளை பேசுறாராமே. ஆமாங்க, எங்க வேதனையே அதுதான்.
அதெல்லாம் விருந்தொம்பி வேடாண்மை செத்தர் போட்டு.
தமிழ் தமிழ் என பேசுகிறார். ஆனால் நம்முடைய தமிழுக்கு 8 ஆண்டு காலத்திலே அவர் ஒதுக்கிய நிதி வெறும் 74 கோடி. ஆனால் சமஸ்கிருதத்திற்கு மக்கள் பேசாத மொழிக்கு அவர் ஒதுக்கியது 1488 கோடி ரூபாய்.
சங்கி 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 அரசியல் காரல் மார்க்ஸ், விளாடிமிர் லெனின் அவர்கள்,
சங்கி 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 சங்கி,
ஜோசப் ஸ்டாலின் அவர்கள்,
சங்கி.
நீ வந்த விதம் வேற, நான் வந்த விதம் வேற. நீ உங்க அப்பா தலைவரா இருந்தாரு, திமுக தலைவரா இருந்தாரு, முதலமைச்சரா இருந்தாரு. நான் அப்படி இல்லை.
அண்ணாமலை அண்ணாமலை ஆட்டுக்குட்டி அண்ணாமலை.
வணக்கம் வணக்கம்.
ஃபெயிலான யாத்திரைக்கு என்னையே கூப்பிட்டல, புத்திசாலினி கையை கொடு.
கை கை கை. ஏற்கனவே ஊர்ல என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, விடுங்க. விடமாட்டா போல இருக்கே. ஒண்ணுக்கு போயிட்டு கை கழுவாம வந்துட்டேன்.
ஆட அழுக்கு ஆட்டு பையனே.
அப்பா விட்டடா சாமி.
26 ஆட்சியை பிடிக்கணுங்கிற என்ன மூணாவது கியர்ல போட்டிருக்கோம், அஞ்சாவது கியரை போடுறோம் அப்படின்னு. இன்னும் வருகின்ற காலத்துல வேகத்தை அதிகத்தான் படுத்த போகின்றோமோ தவிர வேகத்தை குறைக்க போவது கிடையாது.